நடிகர் விஜய் நடிக்கும் ஜனநாயகன் திரைப்படம் வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. இது எல்லாருக்குமே தெரியும். ஒரு பக்கம் அந்த படத்துக்கு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் தரலன்னு சொல்லிட்டு பரபரப்பாக பேச்சு போயிட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட கலெக்ஷன் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடியே பயங்கரமான கலெக்ஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த படம் வந்து டே ஒன், அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதி மட்டும் அந்த படம் வந்து இப்போ வரைக்கும் வேர்ல்டு வைடு வந்து ஐம்பது கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கதா நியூஸ் வந்திருக்கு. இதில் வந்து டாப்ல இருக்கிறது வந்து என்ன எங்கன்னு கேட்டிங்கன்னா யூகே அண்ட் யூரோப்பில் தான். ஸோ அங்கே மட்டுமே அந்த படம் வந்து one point three million dollar வந்து வசூல் பண்ணியிருக்கு. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட இந்தியன் ருப்பியில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் க்ரோஸ் வந்து நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அங்கே மட்டுமே பன்னெண்டு கோடி வந்து அந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நார்த் அமெரிக்கா, அங்கே மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி கே டாலர், அதாவது செவன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் வந்து அங்கே அங்கே மட்டுமே கலெக்ட் பண்ணியிருக்கு இந்த படம். அடுத்து வந்து மலேசியா. ஸோ மலேசியாவில் தான் வந்து ஆடியோ லஞ்சே பண்ணாங்க. ஸோ அங்கே தான் பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட அந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து டே ஒன்ல வந்து அதிகமாக கலெக்ட் பண்ண படத்தோட வசூல் எல்லாத்தையுமே வந்து அந்த படம் வந்து பிரேக் பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் ரிலீஸ் ஆன இந்தியன் படத்துலேயே அதிகமான வசூல், அதாவது டே ஒன்னு. ஸோ அது வந்து ஆல்ரெடி அந்த படம் வந்து பிரேக் பண்ணிருச்சு. ஸோ அங்கே மட்டுமே அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி கே டாலர், அதாவது இந்தியன் ருப்பியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா four twenty five K dollar, அதாவது த்ரீ பாயிண்ட் எயிட் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. அடுத்து வந்து ஆஸ்திரேலியா, அங்கே வந்து two thirty five K dollar, அதாவது two point two crores. So மொத்தமாக ஓவர்சீஸில் மட்டுமே அந்த படம் வந்து தேர்ட்டி ஒன் க்ரோஸ்க்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஓவர்சீஸ்லேயே இந்த படம் வந்து த்ரீ டேஸ்க்கு முன்னாடி இவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்க வந்து எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கு. ஸோ ஓவர்சீஸை பொறுத்தவரையும் இந்த படம் வந்து இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இந்தியாவில் வந்து நம்ம பார்த்தோம்னா அதிகபட்சமாக வந்து கர்நாடகாவில் வந்து இந்த படம் வந்து சிக்ஸ் க்ரோஸ் வரையும் இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் வந்து எல்லா சைடுமே வந்து புக்கிங் வந்து ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணலை. பட் கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை இந்த சைட்லலாம் வந்து லிமிட்டடாக ஷோஸோட புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அது வரைக்குமே இந்த படம் வந்து ஃபைவ் க்ரோஸ் வரையும் கலெக்ட் பண்ணியிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா, கேரளாவில் வந்து எப்பவுமே அவருக்கு வந்து கலெக்ஷன் வந்து டிஃபால்ட்டாக ஃபர்ஸ்ட் டே வந்து ஃபைவ் டு சிக்ஸ் க்ரோஸ் வந்து கலெக்ஷன் வந்து பண்ணிடும். ஸோ அதே மாதிரி இப்போ வரைக்கும் அந்த படம் வந்து த்ரீ க்ரோஸ் வரையும் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ மொத்தமாக நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த படம் டே ஒன் ஃபிஃப்டி க்ரோஸ் வரையும் கலெக்ட் பண்ணியிருக்கிறதா நியூஸ் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இது வந்து நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா த்ரீ டேஸ் ஒன்றும் இருக்கு. ப்ளஸ் தமிழ்நாட்டில் இந்த படத்தோட புக்கிங் வந்து இன்னும் வந்து ப்ராப்பராக வந்து ஓப்பனே பண்ணல. ஸோ இன்னும் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா சாலிடாக இங்கே வந்து மினிமம் தேர்ட்டி க்ரோஸ்னாச்சும் இந்த படத்தோட கலெக்ஷன் வந்து இருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது விஜய் சாருக்கு வந்து தொடர்ந்து வந்து மூணாவது ஹண்ட்ரட் க்ரோஸ் படம், அதாவது டே ஒன்லேயே ஹண்ட்ரட் க்ரோஸ் கலெக்ட் பண்ண போகிற படமாக இது அமைய போகுது. அப்படி நடந்துச்சுன்னா அது ஒரு ரெக்கார்டாகவும் நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா இது வரையும் யாருமே வந்து தொடர்ந்து மூணு வாட்டி வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து பண்ணதே கிடையாது. ஸோ அதை வந்து விஜய் சார் வந்து பிரேக் பண்ண போறாரு. பட் அதுக்கு வந்து இந்த படம் வந்து நைன்த் அன்னைக்கு ஓவர்சீஸ் மட்டும் இல்லாமல் இந்தியாவிலும் ரிலீஸ் ஆனால் தான் வந்து அது பாசிபிள். ஸோ அதுக்காக வந்து இந்த படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது கண்டிப்பாக இன்னைக்கு வந்து அது வந்து ஷார்ட் அவுட் ஆகிடும்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. மெர்சல் படம் கூட இதே மாரி தான் வந்து விஜய் சாருக்கு வந்து நடந்துச்சு. பட் அந்த அந்த படம் வந்து ஒரு நாளுக்கு முன்னாடி தான் வந்து அந்த படத்துக்கு வந்து சென்சாரே வந்து இது பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி கூட இந்த படத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் எயித்து வரையும் வரையும் வந்து புஷ் பண்ணி அதுக்கப்புறம் கொடுக்கறதுக்கு வந்து சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ இந்த ஜனநாயகன் திரைப்படம் வந்து டே ஒன் வந்து எவ்வளோ கலெக்ட் பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.